அரியலூரில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கண்டித்து பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை அவமரியாதையாக பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மருத்துவர் ராமதாஸிடம் மன்னிப்பு கேட்க வேண்டுமென கண்டன முழக்கமிட்டனர்.
ஸ்டாலினை கண்டிக்கிறோம், ஸ்டாலினை கண்டிக்கிறோம். பெரம்பலூர் மாவட்டத்தில் குன்னம் தொகுதியில் செந்துறை ஒன்றியத்தில் ஸ்டாலினை கண்டிக்கிறோம், ஸ்டாலினை கண்டிக்கிறோம். ஒதுக்கீடு போராளி, சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களை ஒருமையில் பேசிய, ஒருமையில் பேசிய, ஒருமையில் பேசிய, ஒருமையில் பேசிய ஸ்டாலினை கண்டிக்கிறோம், ஸ்டாலினை கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், ஸ்டாலினை மன்னிப்பு கேள். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். தமிழகம் முழுவதும் தமிழகம் முழுவதும் விட மாட்டோம்.
இதில் மாநில பொருளாளர் திலகபாமா, மாநில தேர்தல் பிரிவு உறுப்பினர் சதாசிவம், டெல்டா மண்டல பொறுப்பாளர் மாயவரம் ஐயப்பன், மாநில செயற்குழு உறுப்பினர் உலகசாமித்துரை, செந்துறை ஒன்றிய கழக செயலாளர்கள் செல்லரவி, ராஜா, திருமுருகன் உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.